ஹாய், வணக்கம். சாப்பிட்டாச்சா? அக்கா சாய்பாபா. எஸ், சாய்பாபா. அப்படிங்களா? Okay okay okay, super super, thank you. காலையிலே சாமி கும்பிட்டேன். காலையில இன்னைக்கு வந்து வேலைக்கு போனேன். ஃபஸ்ட் டைம் ஜாயின் பண்ணியிருக்கேன் எக்ஸ்போர்ட்டில் தான். லேடிஸ் ஐட்டம் தான் இன்றைக்கி நான் தைச்சேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப வருஷம் கழித்து நான் வந்து எக்ஸ்போர்ட் வேலைக்கு போயிருந்தேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாறு வருஷம் ஆகுதுங்க. பதினாறு வருஷம் இல்லை, பதினேழு வருஷம் கூட சொல்லலாம். அவ்வளோ நாள் கழிச்சு, அத்தனை வருஷம் கழிச்சு நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. அது எப்படி சொல்கிறதுனே தெரில, அந்த மாதிரி ஒரு இதுவாக இருந்தது. நான் வந்து வேலை செய்யும்போது வந்து நீட்டாக இருக்கும். எக்ஸ்போர்ட்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பயங்கர நீட்டாக இருக்கும், நிறைய ரோ இருக்கும், எஃப்எம் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். நான் சாங்கு கேட்க ஆரம்பிச்சதே எனக்கு பிடிச்சதுனால எப்போனா அந்த எக்ஸ்போர்ட்டில் வேலை செஞ்சதுலேருந்து தான் நான் வந்து சாங் கேட்கவே ஆரம்பித்தேன். எனக்கு அதுலேருந்து சாங் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து பீஸ்லாம் அப்போ சின்ன வயசு, பீஸ்லாம் தச்சு முடிச்சுட்டு பீஸ் ரேட் அப்போது ஒரு பைசா வந்து ஒரு ரூபாய் எழுபது பைசா அப்படின்ட்டு ஒரு நீ நூறு பீஸ் தைச்சேன்னா அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நாளைக்கு வந்து நூற்றி எழுபது ரூபா அப்படி சம்பாதிச்சு சம்பாதிச்சுட்டு அப்படியே சுற்றிட்டு இருப்பேன். லை லைனில் வந்து சுற்றிக்கிட்டு ஜாலியாக விளையாடிக்கிட்டு அது ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். டீ டைம் டைமில் டீ குடிக்காமல் அந்த ஸ்லிப்பு வச்சு அதை மாதம் சம்பளம் வாங்குவேன். அப்புறம் வந்து வேலைக்கு லீவ் போடாமல் மாதம் சம்பளம் வாங்கியிருக்கிறேன். அதுக்கு ஒரு தனியாக சம்பளம் தருவாங்க. அந்த மாதிரிலாம் செய்ய போய் இப்போ நான் பதினாறு வருஷம் திரும்ப அந்த பேக்குக்கு போகும்போது அந்த அதே ஒரு ஜாப் செய்யும்போது மனசுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. முடியாத ஒரு சுச்சுவேஷன் தான் இது. நான் இப்போ வேலைக்கு போகிறேன் அப்படின்னா எப்படி சொல்கிறது, அப்போ வந்து கல்யாணம் ஆகலை, பசங்க இல்லை, எதுவுமே கிடையாது. வேலைக்கு போனோமா, சாப்பிட்டோமா, எந்திரிச்சோமா, குளித்தோமா, அப்படி ஒரு இதுதான். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. வீட்டு வேலையும் பார்க்கணும், பசங்களையும் பார்க்கணும், வேலைக்கும் வேற போகணும்னா அது நிறைய விஷயங்கள். இருந்தாலும் ஒன்று இழந்தாதான் ஒன்றை பெற முடியும். அதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாதான் அது பண்ண முடியும். சரியா? வேலைக்கு போய் தான் ஆகணுன்ற கட்டாயம் கிடையாது எனக்கு. ஆனால் நான் போனாதான் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் போகிறேன். யாரும் பேச மாட்டீங்க, நானே பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு எனக்கும் வந்து டைமிங்கும் செட் ஆச்சு. மூணு மணி வரைக்கும் நான் கேட்டேன். மூணு மணி வரைக்கும் என்னால் செய்ய முடியும், என் பசங்களை வந்து கூட்டிகிட்டு போகணும், நான் ஸ்கூல்லேருந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால சரி ஓகே சொல்லியிருக்காங்க. அது என்னமோ எனக்கு ஒன்றும் தெரியல, ஓகே தான். ஹாய் தீனா, வணக்கம். என்ன பண்றீங்க? ஹாய் அப்பு, வணக்கம். லைவ் பார்க்குறவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணே பாருங்க. டக்கு டக்குன்னு.
இன்னைக்கு மூணு மணி வரைக்கும் செஞ்சிருப்பேன். அரிசி உளுந்து ஊற வச்சிட்டேன், அதனாலதான். இல்லைன்னா வந்து மூணு மணிக்கு தான் வந்திருப்பேன். என்னாச்சு, எப்படி போச்சு சொல்லுங்க சார். நல்லா இருந்ததுங்க. ஒரு மணிக்கு நான் சொன்னேன், ஒரு மணி வரைக்கும் தான் இருப்பேன், நான் போயிடுவேன். ஆனால் ஒன்றரை மணி ஆயிடுச்சு போல, எனக்கு தெரியல, அவங்களும் சொல்ல காணோம். அதுக்கப்புறம் வந்து எங்க டைம் ஆயிடுச்சு சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா, சரி சரி ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் தைச்சிட்டு போங்க நாங்கள். தைச்சிட்டேன். இன்னைக்கு என்ன என்ன பீஸ் தைச்சேன்னா, அது ஏதோ டாப் மாதிரி இருந்தது, லாங் ஃப்ராக் மாதிரி இருந்தது. ஹாய் டியர், ஹாய் கியூட்டி, வணக்கம் வணக்கம். அந்த பீஸ் தான் எனக்கு தைச்சேன் நான். ஹாய் ராஜேந்திரன், வணக்கம் வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குறவங்க அப்படியா? ஆஹா, சரி சரி, நல்ல விஷயம் தாங்க, விடுங்க. நல்ல மனசெல்லாம் அப்படிதாங்க தோணும், சரியா? ஆஹ் நல்லவங்கள பார்த்தா மட்டும்தான் அப்படி தோணாது. என்ன சொல்றீங்க? அது பவர் மிஷினா உங்களுக்கு ஓகேவா? எனக்கு ஓகே தாங்க. நான் வந்து அப்போ தைக்கும் போது பார்த்தீங்கன்னா கட் அடிக்கிறது, இந்த கட் பண்றதெல்லாம் கையால தான் வரும். இப்போ வந்து பெடல்லே வருது. பேக் சைடில் இப்படி தள்ளணும்னா கட் ஆயிடும் போல, கட்டு கட்டி வருது போல. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. டெக்னாலஜி வளர்ந்துருக்கிற மாதிரி மிஷினும் வளர்ந்துருக்குது. ஓகே தான், நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் ஸ்டூல் தான் கொஞ்சம் குட்டியா இருக்குது, நம்ம சைஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லை ஸ்டூலு, கொஞ்சம் வலிக்குது, பார்த்துக்கலாம். அது ரொம்ப குட்டியா இருக்குது. ஹாய் குட்டி, வணக்கம். லஞ்ச் டைம் வந்து ஹாஃப் அன் ஹவர் தானா? ஹாஃப் அன் ஹவர்லேயே சாப்பிட்டு போகணும். உனக்கு ஓகே இல்லை, அது போதும். வணக்கம் வணக்கம். அப்படியா, சரிங்க சரிங்க. அக்கா சொல்லுங்க. கார்த்திக் சிரிச்சுக்கிட்டே வரீங்களே. ம் சரி.
இனிமேல் உன்னை அதிகமாக பார்க்க முடியாது அப்படிலாம் கிடையாதுங்க. இனிமேல் தான் என்னோட டார்ச்சர் அதிகமாக இருக்கும். இந்த டார்கெட்டை நான் மறந்துட மாட்டேன். ஏன்னா வந்து இது ரொம்ப நாளாக என்னுடைய டார்கெட். அதனால இதையும் வந்து இனிமேல் நான் ரெஸ்ட்டுன்றதே கிடையாதுங்க. என் மைண்டுக்கும் இனிமேல் ரெஸ்ட்டு கொடுக்கவே போகிறதில்ல, யோசிக்கிறதுக்கு நான் கொடுக்கவே போகிறது கிடையாது. அதனால வந்து நாலு மணிக்கு எந்திரிச்சுன்னா எப்போ எந்திரிச்சினாலும் போகிற வரைக்கும் லைவ் தான். சரியா? அதோட வந்து லன்ச் டைம்லேயும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கழித்து லன்ச் டைம்னு நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் லைவ் போடுவேன். சரியா? அதுக்கப்புறம் வந்து மூணு மணிக்கு வந்துடுவேன். என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நைட்டு லைவ் போடுவேன். சரியா? இதில் மாற்றமே கிடையாது. இதுக்கப்புறம் தான் இருக்குது. அப்படியா? எனர்ஜி இந்த தெரியலங்க. உங்களுக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கணுங்க. ரெஸ்ட் எடுத்துட்டு வேலை செய்யறது எனக்கு பிடிக்காதுங்க. என்னாச்சு? இல்லை எங்க ஓடி போயிட்டீங்க? ஹாய் ஹாய் ராஜ்கோல், வணக்கம் வணக்கம். லைவ் பார்க்குற கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. Hi hi hi. Fan போட்டுக்கலாங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது. இன்றைக்கி நான் ஆக்சுவலாக சாரீ கட்டலான்னு இருந்தேங்க. ரீல்ஸ் போடலாம்னு நினச்சேன். ஆனால் மாற்றி என் மைண்டை வந்து மாற்றிட்டாங்க. சிவா அப்புறம் பைத்தியமே ஆகிடுவ நீ. பைத்தியெல்லாம் ஆக மாட்டாங்க, தெளிஞ்சிருவான்னு நினைக்கிறேங்க. என்ன சொல்றீங்க? சாப்பிட்டீங்களா தீனா? நானாங்க ம் எல்லாருக்கும் ஃப்ரெண்டு தாங்க. சரியா?
கியூட்டி என்ன பேசிட்டு இருக்கீங்க? ஆ, என்ன ஏதோ பேசணும்னு பேசுறீங்களா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எங்க இருந்து பேசுறீங்க சொல்லுங்க. நாங்க வந்து சென்னையில இருந்து பேசுறோங்க. நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். வந்து செம பசி, காலைல சாப்பிடாமலே போயிட்டேன். பசி எனக்கு தாங்கவே முடியல. வந்து நல்லா சாப்பிட்டேங்க. ரொம்ப நாள் கழிச்சு நல்லா பசி எடுத்து சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்னா சாம்பார், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் ரசம், தயிர் இருந்தது. அதுதான் வெறும் சாம்பார் மட்டும் ஊற்றி சாப்பிட்டேன். காலைல ஒன்றுமே சாப்பிடல. கொஞ்சோண்டு வந்து ராகி சேமியா புட்டு தான் சாப்பிட்டேன். வேற எதுவுமே சாப்பிடல. கையில வேற கிள்ளிக்கிட்டேன். எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க சொல்லுங்க, தெரிவிக்கலாம். நான் வந்து சென்னையில இருந்து பேசுறேங்க. சூப்பர் சிவா, நீ நினைச்சா நான் சாதிக்கும். அதற்கு நம்ம எல்லாரும் வல்ல இறைவன் நம்முடைய முருகன் துணை இருப்பான். கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. நம்ம கும்பிடுற கடவுளை வந்து உண்மையா நேசிச்சா எல்லாம் நடக்குங்க. மாற்றம் ஒன்றே மாறாது தானே, என்ன சொல்றது? டம்மு டம்முன்னு உட்காருங்களே, கட்டில் உடைந்து விட போகுது. ஏங்க, என் அம்மா வாங்கி கொடுத்த கட்டிலு நான் உடைப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். ம், உங்களுக்கு என்ன? வணக்கம் கோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ் பார்க்குறோங்க, கொஞ்சம் டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணும்னு சொன்னேன், சரியா? யாருமா நீ போய் சாய் சின்ன பொண்ணு லைவ் வரக்கூடாது, மிஸ்கெட்டு சொல்லிடுவேன். ஹலோ ஹலோ, ஓவரா பண்ணாதீங்க யூனிவர்ஸ், சரியா? ஆ சரியா? நானும் சாப்பிட்டேன் சிவா. முருங்கைக்காய் அண்ட் மாங்காய் போட்டு சாம்பார் சூப்பரா இருக்குங்க. ஐயோ சொல்லும் போதே வாசனை இங்க வருதுங்க எனக்கு. ஆ? உங்க உங்க கட்டில் ஆ, உங்களுக்கு என்ன இப்போ பிரச்சனை? எனக்கு ஒன்றும் புரியலையே. நானும் எவ்வளோ நேரம் தான் புரியாத மாதிரியே பேசிட்டு இருக்கிறது. ம், நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதிதாக வந்திருக்கிறேன் நண்பரே. நானா நாளைக்கு இந்த டைம்லலாம் பேச மாட்டேங்க. தயவு செய்து எல்லாரும் எதிர்பார்க்காதீங்க. இந்த டைம்ல நான் சின்சியரா ஒர்க் பண்ணிட்டு இருப்பேன். சரியா? மூன்றரை மணிக்கு மேலதான், நாலு மணிக்கு மேலதான் நான் நான் வந்து ஃப்ரீ ஆகுனே. அதனால இன்னைக்கு வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, தயவு செய்து நான் சொல்லிட்டேன். சரியா? எனக்கு இந்த லைக்கு, கமெண்ட்டு, சிமெண்ட்டு எல்லாம் எப்படி போடுவது என்று தெரியலை நண்பரே. இருந்தாலும் இந்த லைக் நம்பர் பதினொன்னா. சாப்பிட்டீங்களா? ஏன் நண்பரே நாளைக்கு மௌன விரதமா? மௌன விரதம் இல்லைங்க, முக்கியமா ஜாப்ல சேர்ந்துருக்குறாங்க. ஒர்க் பண்ண போறேங்க. நாளைக்கு ஒர்க் பண்ண போறேன். அப்ப இம்மா நாளா என்ன பண்ணீங்கன்னு கேக்குறீங்களா? இல்லத்தரசியா இருந்தேன். எங்க சிவா? ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண். அதனால் கவனமா பேசுங்கள் நண்பரே. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாங்க. ரெண்டு கிலோ அரிசி சாப்பாடு மட்டுமே நான் சாப்பிட்டேன் நண்பரே. மற்றபடி நான் பயங்கர விரதம் தாங்க. ஆஹா, சரி சரி. சினியர்னா சாப்பாடு தானே இருப்ப. சின்சியர்னா சாப்பாட்டு தானே. சின்சியர்னா சாப்பாடு தான், நான் இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் இருந்தாலும் என்னோட ஹெல்த்துக்காக நான் வேலைக்கு போறேன். Working time Siva ten to three o'clock. Tea time வந்து பத்து நிமிஷம் தான். பத்துல இருந்து சாரி பதினொன்னுல இருந்து பத்து நிமிஷம், பதினொன்று பத்து வரைக்கும் போல. அதுக்கப்புறம் லஞ்ச் டைம் வந்து ஹாஃப் அன் ஹவர் தான், ஒன்று டு ஒன்றரை. அதுக்கப்புறம் நான் மூணு மணிக்கு வந்துடுவேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து டீ டைம் ஒரு தடவை சொல்லுவாங்க போல, ஆறு மணி வரைக்கும் ஒர்க் இருக்கு போல. டீ டைம் அப்புறம் ஈவினிங் ஒரு டைம் இருக்கு போல. அப்ப புரிஞ்சு பேச முடியாது. ஐயோ மாவு வச்சுட்டு வந்தேன், மாவு பார்க்கலாம். இன்னைக்கு எனக்கு சாய்ராமுக்கு வந்து நான் வந்து மாலை சூப்பரா சரோ பாதி கட்டினாங்க, நான் பாதி கட்டினேன். இவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இன்னைக்கு சாமி கும்பிட்டு போனேன். இன்னும் வீடியோ போடல, அப்லோட் பண்ணுவேன் பாருங்க. சரியா?
எப்பயும் உப்பு சேர்த்து சாப்பிட்டு சாப்பிட்டு எப்பயும் உப்பு சேர்த்து சாப்பாடு கட்டணும் காலையில. ஆமா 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 ஆமா. இது எல்லாருக்கும் ஹெல்த். வேலைக்கு போக மாட்டாங்க. இல்லைங்க, நான் வந்து கொஞ்சம் சாரி சாரி நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமா வந்து என்னோட ஹெல்த்துக்காக நான் வேலைக்கு போய் தான் ஆகணும். சரியா? புரியுதா? மாவு அரிசி கொஞ்சம் நிறைய போடணும் போல. நல்லா நல்லா இருக்கு பூஜை அறை. Thanks thank you. உளுந்து நிறைய போட்டேன் போலயே. ஆ? ஏன்? அது இல்ல. ஆ? ஆ. எந்த இடம் சிவா வேலை? எனக்கே தெரியாதுங்க. Super Siva Saibaba. Ah thank you thank you. எனக்கே தெரியாது எந்த இடம், ஊர் பேரே தெரியாது. பஸ்ஸா பைக்லயா? பைக்ல தாங்க போவேன். இனிமேல் வெயில் நாள் வேற.
Okay bye. Hi Sathya, வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எவ்வளோ தூரம்? ஆ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோதான். எட்டு இல்லைங்க, ரெண்டு கிலோமீட்டர். ரெண்டு டூ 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 கிலோமீட்டர். நேர்ல வந்தீங்கன்னா எப்படி கண்ணா பின்னான்னு வாங்குவீங்கன்னு தெரியல. ஆனா ஒருத்தவங்களாவது எனக்கு தெரிஞ்சதோ, இதுல கமெண்ட் பண்ணவங்க, அதாவது ஐ மீன் பேட் கமெண்ட் பண்றவங்க இவங்க தானே எனக்கு தெரிஞ்சதோ, மவனே அன்னைக்கு அவன் செத்தான். அதனால என்னை பார்க்காத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. ஐ மீன் பேட் கமெண்ட் போடுறவங்களுக்கு. ம் ஆமா ஆமா. சாப்பிட்டீங்களா? அதான் முருங்கைக்காய் சாம்பார் சொல்லிட்டேன்ல, மறந்துட்டேன், சாரி.
ஆனா இது வந்து எவ்வளவு நாள் தொடரும்னு தெரியல. ஆனா வந்து கண்டினியூ ஆகணும்னு வேண்டிக்கிறேன். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டியா? ஆமா ஆமா ஆமா. நான் எதுவுமே எடுத்து போலங்க. கேட்டு விசாரிச்சுட்டு வரேன்னு தான் போனேன். அவங்க போனதும் வைக்க சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு வைக்க உட்காந்துட்டேன். நாங்க வந்து ச எங்க ஃப்ரெண்டு தான் கூட்டிட்டு போனாங்க. அப்புறம் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க வந்து என்னை இட்டுன்னு வந்து வீட்டுல விட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம நல்ல மனசுக்கு நல்லதே நடக்கும் சிவா. கண்டிப்பா நல்லதே நடக்குங்க.
ட்ரீட் தருவியா? ட்ரீட் வந்து எனக்கு நான் தாங்க கொடுத்துக்கணும். உங்களுக்கு நான் எதுக்கு தரணும்? ஆ, உங்களுக்கு எதுக்கு நான் கொடுக்கணும் சொல்லுங்க? ம், உங்களுக்கு எதுக்கு நான் ட்ரீட் தரணும்? உங்களுக்கு எதுக்கு நான் ட்ரீட் தரணும் சொல்லுங்க. சரி, ஹாஃப் அன் ஹவர் தான் லைவு. மறுபடியும் ஈவினிங் வர லைவுக்கு ஓகேவா? பபாய் பா பாய். சும்மா கேட்டேன். நீ நல்லா இருந்தாலும் போ நீ நல்லா இருந்தாலே போதும். ஓகேங்க, தேங்க்ஸுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரீட் ஒரு டீ தானே? ஒரு கப்பு டீ, ஒரு பட்டர் பிஸ்கெட், அவ்வளோதானே? கொடுத்துடலாம். என்னைக்கு நான் உங்களை பார்க்கணும் அப்போ கொடுத்துடலாம். ஓகேவா? ம், ஓகே, பை பாய்.